எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் இன்றைக்கு நிறைவடைந்துள்ளன. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா முஸ்லிம் சமுதாயத்துடைய தியாகங்கள், முஸ்லிம்கள் சுதந்திர போராட்டத்துக்காக செஞ்ச தியாகங்களை வந்து மறைக்கிறாங்க. அதற்கு மிக முக்கியமான காரணங்களில் நாமும் ஒன்றுதான். ஏன்னா நம்ம படிக்காமல் விட்டதன் காரணமாக இந்த ஹிஸ்டரிலாம் வந்து இன்னைக்கு மறைக்கப்படுது. நீங்க கூகுளில் போயிட்டு மேமன் அப்துல் ஹபீப் யூசுப் மர்ஃபானி என்று நீங்க டைப் பண்ணீங்கன்னா அதுல வந்து இவருடைய புகைப்படம் வந்து வரும். இந்தியன் நேஷனல் ஆர்மியுடைய சீக்ரெட் சூப்பர் ஹீரோ என்று இவர் சொல்லுவாங்க. நேதாஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட இந்தியன் நேஷனல் ஆர்மி 1940களில் அது துவங்கப்பட்டது. அதற்காக நிதி திரட்டுவதற்காக நேதாஜி அவர்கள் பலரையும் அணுகிய போது பலரும் நிதி அளித்தனர். ஆனால் மேமன் அப்துல் ஹபீப் யூசுப் மர்ஃபானி நம் நாட்டுக்கு செய்த தியாகம் அந்த நேரத்தில் எல்லோரையும் திகைப்பில் ஆக்கியது. அவர் தன்னிடம் இருந்த எல்லா நகைகளையும், எல்லா பணத்தையும், எல்லா நிலபுல சொத்துக்களையும் அத்தனையும் கொடுத்து விட்டார். கொடுத்துவிட்டு நேதாஜியிடம் சொன்னார், நான் என்னிடம் உள்ள எல்லா சொத்துக்களையும் அனைத்தையும் நான் கொடுத்து விட்டேன் என்று சொன்னார். எவ்வளவு கொடுத்தா தெரியுமா? அன்றைய காலகட்டத்துக்கு 1,03,00,000. எவ்வளோ? 1,03,00,000. இதனை பார்த்த ஒரு விதவை பெண் அழுது கொண்டு நேதாஜியிடம் வந்தார். நேதாஜி அந்த அம்மையாரை பார்த்து கேட்டார், அம்மா நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டபோது, இறைவன் அவருக்கு நிறைய அருள் புரிந்துள்ளான், நிறைய பணத்தை கொடுத்துள்ளான், நிறைய செல்வத்தை கொடுத்துள்ளான், ஒருவேளை எனக்கு கொடுத்திருந்தால் நானும் அவ்வாறே கொடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொன்னாங்க. நேதாஜி அழுது விட்டு சொன்னார் அந்த மக்களை பார்த்து, யாராவது பாரத மாதாவை நேரில் பார்க்க வேண்டும் என்றால் இந்த அம்மையாரை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று அந்த முஸ்லிம் பெண்மணியை பார்த்து சொன்னார். ஆகவே எப்பேற்பட்ட தியாகங்களை இந்த முஸ்லிம்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் இது முஸ்லிம்களுக்கே பலருக்கு தெரியாது. பல பேருக்கு, ஏன் என்னுடைய பசங்களுக்கே தெரியாதுங்க, என்னுடைய பசங்களுக்கே தெரியாது. அவ்வாறாக வரலாறுகள் இன்றைக்கு திருத்தி எழுதப்பட்டுள்ளன. இதனை பார்த்த யூசுப் மர்ஃபானி அவர்கள் சொன்னார்கள், இன்னும் கொடுப்பதற்கு எனக்கு ஒன்றே ஒன்று உள்ளது, அது என்னுடைய உயிர், அதற்கும் நான் தயாராக உள்ளேன். ஆகவே உங்களுடைய அந்த யூனிஃபார்மை எனக்கு வந்து கொடுங்க, நான் இந்த நாட்டிற்காக நான் தியாகம் செய்கின்றேன் என்று அந்த ஹபீப் யூசுப் மர்ஃபானி அவர்கள் சொன்னார்கள். ஆகவே அந்த சீருடையை அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். நீங்க கூகுள்ல இன்னொன்னையும் போட்டு பார்க்கலாம். The first Sevak E medal அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுல வந்து யாருடைய பெயர் வரும்னா யூசுப் மர்ஃபானியுடைய பெயர் வந்து வரும். சாட் ஜிபிடியில வந்து நான் வந்து என்ன ஒரு விஷயத்தை வந்து கேட்டு போட்டேன். 1940களில் 1 கோடியே 3 லட்சம்ங்கிறது 2025 அதனுடைய மதிப்பு என்ன, யூசுப் மர்ஃபானி கொடுத்த அந்த சொத்தினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டபோது அது வந்து கன்சியூமர் இண்டெக்ஸை வந்து சிபிஐ என்று சொல்லக்கூடிய கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் 1940க்கும் கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் 2025க்கும் இதை வந்து டிவைட் செஞ்சு 2011 பேஸா வச்சு அந்த அவர் செஞ்ச அந்த நிலபுல சொத்து, தங்கம், பணம் இதனுடைய மொத்த மதிப்பு எவ்வளவு தெரியுமா கொடுத்தது? 3126 கோடி. இன்றைய மதிப்பு எவ்வளோ? 3126 கோடியை வந்து இவர் நமது நாட்டுக்காக கொடுத்திருக்கிறார் என்றால் இவரை பற்றி நாம் அறியாமல் இருப்பது நமக்கு கேவலமான ஒரு விஷயம், முஸ்லீம்களுக்கு கேவலமான ஒரு விஷயம். முஸ்லீம்கள் இதனை ஒரு பதிவாக தன்னுடைய புத்தகங்களிலே அவர்கள் வைக்க வேண்டும். இதனை ஒரு ரெக்கார்டா வந்து நீங்க வந்து உங்களுடைய வாழ்நாள் ரெக்கார்டு அப்படிங்கிற விஷயத்துல வந்து இதை பதிவு பண்ணி வச்சிருக்கணும். ஒரு டைரியில பதிவு பண்ணி வச்சிருக்கணும். இல்லையா அதனுடைய பிரிண்ட் அவுட்டை எடுத்து வந்து நீங்க வந்து உங்களுடைய ஃபேமிலியில வந்து டிஸ்கஸ் பண்ணிருக்கணும். ஆகவே இது மிக முக்கியமான செய்திகள். அது மட்டுமல்லாமல் முஸ்லிம்களை பற்றி இல்லுஸ்ட்ரேட் வீக்ல வந்து ஒரு நபர் வந்து சொல்வாரு, இஸ்லாமியர்களுடைய தியாகத்தை பற்றி எழுதுவதாக இருந்தால் முஸ்லிம்களுடைய ரத்தத்தால் தான் இந்த சுயசரிதைகளை எல்லாம் எழுத வேண்டும். அந்த அளவுக்கு முஸ்லிம்கள் வந்து தியாகம் செய்துள்ளார்கள் என்று அவர்கள் சொல்வார்கள். குஷ்வந்த் சிங், அவர் சொன்னவர் யாருன்னா குஷ்வந்த் சிங், அவர் ஒரு சீக்கியர். நேதாஜியின் இந்திய தேசிய இராணுவ படை அமைக்கப்பட்ட போது மந்திரி சபையில் அங்கம் வகித்த முஸ்லிம்கள் யார்? அஜீஸ் அகமத், கரீம் கனி, TM Khan, Ehsan Qadri என்ற நபர்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுதேசி கப்பல் வாங்கி தருவதற்காக வந்து பக்கீர் முகமது ராவுத்தர் என்பவர் தன்னுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சொத்தை, அதாவது கிட்டத்தட்ட அந்த காலத்திலேயே 2 லட்சம் மதிப்பிலான பங்குகளை அவர் வந்து கொடுத்து அந்த கப்பல் வாங்குறதுக்காக உதவி செய்திருக்கிறார். முஹைதீன் பிள்ளை என்பவர் 1905ஆம் ஆண்டு இந்திய சுதேசிய கப்பலை வாங்கி வெள்ளையர்களின் கடல் வழி வாணிபத்தை தடுக்க களமிறங்கிய வஉசி சிதம்பரனாருக்கு செயல் திட்டங்களை வகுத்து நாடு முழுவதும் பங்குதாரர்களை இணைக்கும் பணியை இவர் மேற்கொண்டார். இது வந்து மிகப்பெரிய பேருதவியாக இருந்தவர் முஹைதீன் பிள்ளை அவர்கள். அடுத்ததாக ஆபாதி பானு பேகம் வெள்ளையர்களின் ஆடை முறைக்கு எதிராக ஹதர் என்கின்ற ஆடையை அறிமுகப்படுத்த. ஹதர் என்ன தெரியுமா? உருதுல மதிக்கிறேன், உங்களை மரியாதை செய்கின்றேன் என்ற அர்த்தம். ஹதர் என்ற ஆடைக்கு உருதுல வந்து உங்களை மரியாதை செய்கின்றேன். அந்த தன்னுடைய கைகளாலே அதனை நெய்து காந்தியடிகளுக்கு அவர்கள் அன்பளிப்பு செய்தார். வயதான விதவை பெண்ணாக இருந்தாலும் நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்து ஆபாதி பானு பேகம் என்றவர்கள் பி அம்மா என்று அழைக்கப்பட்டார். அடுத்ததாக எல்லை காந்தி லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்லக்கூடிய கான் அப்துல் கஃபார் கான் நம்முடைய காந்தியடிகளுக்கு மிக நெருக்கமானவர். நாடு முழுவதும் காந்தியடிகளோடு சுற்றுப்பயணம் செய்து காந்திக்கு உதவியவர் கான் அப்துல் கஃபார் கான். ஆனால் இன்னைக்கு யாருக்கும் தெரியுமானா தெரியாது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா புரட்சி போராளி அஷ்ஃபகுல்லா கான் இந்திய வளங்களை சுரண்டி பல லட்சம் ரூபாயை கொண்டு சென்ற ரயிலை 1925ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலம் கச்சோரி பகுதியில் வழிமறித்து கிளர்ச்சி செய்து சோசியலிய டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் இயக்கத்தை சார்ந்த 27 வயதான அஷ்ஃபகுல்லா கானை கைது செய்து ஃபைசாபாத்தில் தூக்கிடப்பட்டது பிரிட்டிஷ் ராணுவம். அப்போ சொல்லுவாங்க, யூபியில வந்து இருக்கின்ற மரங்கள் அனைத்திலும், நேரு சொல்வார், இருக்கின்ற மரங்கள் அனைத்திலும் முஸ்லிம்களுடைய பிணங்கள் தொங்கின என்று சொல்வார். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மீரட் சிப்பாய் புரட்சி கழகத்தில் அவர்கள் பணியாற்றியது லியாகத் அலி, அசீமுல்லா, நிசார் அலி, பகதூர் ஷா இவர்கள் எல்லாம் பணியாற்றி இருக்கிறார்கள். 1857 நடந்த கிளர்ச்சியில் பங்கு பெற்று பேகம் ஹசரத் மஹால் தனது ஆதரவாளர்களோடு கிழக்கிந்திய கம்பெனியோடு எதிராக போராடி லக்னோவை கைப்பற்றினார். இவருடைய நினைவாக ஸ்டாம்ப் வந்து கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் ஆர்மியில வந்து தளபதியா இருந்தவர் ஷாநவாஸ் கான். இவர்களும் வெள்ளையரை எதிர்த்து வந்து நிறைய போராட்டங்களை பண்ணியிருக்கார். மலபார் மாப்பிள்ளைகள் ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க சவுத் சைட்ல உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க கிளர்ச்சியில் ஈடுபட்டு 150 பேரை சரக்கு ரயிலை அடைத்து மூச்சு திணறி சாகடித்த கொடூரம் இன்றளவும் சான்று பகரும் கோவை மையவாடிகள் இன்றைக்கும் அதனுடைய சாட்சிகள் உண்டு. உலமாக்களை பற்றி சொல்லும் போது இறை வழிபாட்டு தலமான பள்ளிவாசல்களை விடுதலை உணர்வை மாற்றும் பிரச்சார களமாக மாற்றிய இஸ்லாமிய மார்க்கறிஞர்கள் சுட்டுக் கொன்ற ஆங்கிலேயர்கள் இன்றளவும் சாட்சி கூறும் உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஹூனி இரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் என்று இதற்கு பெயர். ஏன்னா எல்லா புளிய மரம் மாமரம் எல்லாத்திலையும் வந்து அங்க இருந்த உலமாக்களை வந்து தூக்கிலிட்டார்கள். அந்த அளவு ஏன்னா ஜும்மாக்களை அவர்கள் பயன்படுத்தினார்கள் இதற்காக. அந்த பிரச்சாரத்தை அவர்கள் முடக்க வேண்டும் என்று இப்படி சொல்லிக்கொண்டே போலாம். இறுதியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன். முதல் கல்வி அமைச்சர், இந்தியாவுடைய முதல் கல்வி அமைச்சர். இன்னைக்கு ஐஐடி, யூஜிசி பல்கலைக்கழகங்கள்லாம் நிறுவுவதற்கு அடித்தளமாக விளங்கியவர். இன்னைக்கு ஐஐடியில முஸ்லிம்களுக்கு இடம் கிடையாதுங்க. பல்கலைக்கழகங்கள்ல முஸ்லிம்கள் படிப்பதில்லை. இன்றைக்கு எஸ்சி எஸ்டி கூட படிச்சிடுறான். நம்ம ஆளு வந்து டிகிரி முடிச்சவங்க எத்தனை பர்சன்ட்னா 0.3% சொல்றாங்க. ஹையர் எஜுகேஷன் முடிக்கிறவங்க, போஸ்ட் கிராஜுவேஷன் முடிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 0.001% முஸ்லீம்ஸ்ல. ஆனால் இதையெல்லாம் உருவாக்கி கொடுத்தவர் யார்? மௌலானா அபுல் கலாம் ஆசாத். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை ஒரு அரபு நாட்டை சேர்ந்தவர். அவர் வீட்டுக்குன்னு ஒரு சிலபஸ் வச்சிருப்பாங்க. அந்த சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா 10 வருட சிலபஸ். ஸ்கூல்ல போய் அவர் படிக்கல, அந்த சிலபஸை வெறும் 4 வருஷத்துல முடிச்சாரு. 4 வருஷத்துல 11 வயசுல வந்து ஒரு பத்திரிகை நிறுவுறாரு, ஹிலால் என்கின்ற ஒரு பத்திரிகை. யாருக்காவது முடியுமா? யோசிச்சு கூட பாருங்க. 11 இயர்ஸ்ல ஒரு பத்திரிகை திறக்கிறாரு.
நேரு அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் பல நேரங்களில் முடிவெடுப்பதற்கு தவித்துக் கொண்டிருப்போம், மௌலானா அவர்கள் வருவார்கள், 2 நிமிஷத்துல அந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்லிக் கொடுப்பார் அப்படின்னு சொல்றது. அந்த அளவு ஆளுமை திறன் கொண்டவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அவர் வந்து உரையாற்ற போது எப்படி உரையாற்றுவார்னா, குதுப் மினார்ல வந்து எல்லா மக்களும் நிற்கும் போது அவர் வந்து எப்படி சொல்வார்னா, ஒருவேளை ஜிப்ரைல் என்ற வானவர் இறங்கி வந்து இந்து முஸ்லிம் ஒற்றுமை வேண்டுமா அல்லது இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வேண்டுமா என்று என்னை கேட்டால் நான் இந்து முஸ்லிம் ஒற்றுமை தான் வேண்டும் என்று சொல்வேன், சுதந்திரம் வேணாம் என்று சொல்வேன். இந்து முஸ்லிமுடைய ஒற்றுமை இல்லாமல் சுதந்திரம் வாங்கி என்ன பயன் என்று சொல்லிட்டு அப்படிதான் ஸ்டார்ட் பண்ணுவார் அவருடைய உரை. ஆக அப்பேற்பட்ட வீர உரைகள். நேரு சொல்வாரு, எங்களை எல்லாத்தையும் விட அதிகமாக ஜெயில இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் தான். 28 நாள்ல ஒரு நாள் இருப்பார் ஜெயில. கடைசியாக அவரை எல்லா விஷயத்திலும் முடக்கப்பட்ட போது தன்னுடைய கையாலே முழு குரானையும் எழுதி முடித்தவர். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு அறிஞரை நாம் படிக்க தவறி இருக்கிறோம். அதற்கு காரணம் இப்பேற்பட்ட ஆளுமைகள் நமக்கு இப்போ இந்த தேசத்துக்கு தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. ஆனால் இப்பேற்பட்ட ஆளுமைகளை நாம் படிக்க மறக்கிறோம். அவரு ஹாஃபிஸா இருந்தாரு, ஆலிமா இருந்தாரு. பாருங்க, அவரு சின்ன வயசுலயே அவர் எடுத்த அந்த கல்வியுடைய அந்த சிலபஸ் வந்து இன்னைக்கு நம்ம கிட்ட இல்லை, இல்லையா? ஆகவே ஆங்கிலேயர்களுடைய ஆங்கிலத்தை 3 மாதத்திலே கற்றுக்கொண்டவர். அந்த ஆக்சென்ட் சொல்றோம் இல்ல, பிரிட்டிஷுடைய ஆக்சென்ட். இன்னைக்கு IELTS, OTE என்னென்னவோ கிளாஸ் நடத்துறாங்க, 6 மாசம் கிளாஸ் நடத்துறாங்க, 1 லட்ச ரூபாய் வாங்குறாங்க. ஆனால் 3 மாசத்துல அந்த மொழி புலமையை கற்றுக்கொண்டவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். ஆகவே இப்பேற்பட்ட ஆளுமைகளை நாம் படிக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஆளுமைகள் நமது நாட்டுக்கு தேவை, நமது சமுதாயத்துக்கு தேவை. ஆகவே அதற்காக இந்த வெள்ளி மேடைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். இப்பேற்பட்ட ஆளுமைகளோடு நாம் படிக்கின்ற போது நமக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும். நம்மளும் ஏதாவது பண்ணணும் இந்த நாட்டுக்கு, இந்த சமுதாயத்துக்கு, இந்த முஸ்லிம்களுக்கு அப்படிங்கிற உணர்வு நமக்கு வர வேண்டும். அப்பேற்பட்ட பிள்ளைகளை உருவாக்கக்கூடிய சக்தி எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் தந்துருள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.